என் செல்ல குழந்தையே, இந்த கருப்பன் உன்னை நானாக தேடி வருவது இதுவே கடைசி முறை. ஏனென்று யோசிக்கின்றாயா? நான் எத்தனையோ முறை சொல்லியும் உன் தந்தையான என் பேச்சை கேட்காமல் இந்த ஒரு செயலை செய்து என்னை கோபப்படுத்தி விட்டாய். இன்று உன் மீது வருத்தத்தோடு உன்னோடு பேச கடைசியாக வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, என் மீது அன்பு இருக்கின்றது அல்லது இந்த அப்பாவின் பேச்சை கேட்க வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது என்றால் உடனடியாக என் பேச்சை கேட்டு உன் மீது அன்பு கொள்ளும்படி செய்துவிடு. அதற்காக இந்த அப்பா உன் மீது அன்பு இல்லை என்று சொல்ல வரவில்லை. மன வருத்தம் இருந்தால் எல்லாருக்கும் உள்ளதுதானே. சற்று ஒதுங்கி இருப்பது, அதைத்தான் உன் அப்பா நானும் செய்து வருகின்றேன். தங்கமே, இந்த வாக்கானது எல்லா குழந்தைகளுக்கும் பொருந்தாது. எந்த பிள்ளை நான் சொன்னது போல நடந்து கொண்டதோ அந்த பிள்ளைக்குத்தான் பொருந்தும். அதனால் எல்லோருடைய மனநிலையையும் போட்டு குழப்பிக் கொள்ளக் கூடாது. நீ தவறு செய்யவில்லை என்றால் அப்பாவின் அன்பு உன்னுடன் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். நீ நான் சொன்னது போல செய்து இருப்பேயானால் அப்பாவின் சொல்படி கேட்டு அதன்படி நடந்து கொண்டு உன் தந்தையாகிய என்னை உன் வசப்படுத்திக் கொள்ள வேண்டும். எத்தனை நாட்கள் உன் வாழ்க்கையில் நானும் பல விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சில விஷயங்களை ரகசியமாகவும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இப்படி இரு, அப்படி நடந்து கொள், சிலரோடு இப்படி பழகு, சிலரை ஒதுக்கி வை, சிலரிடத்தில் எதையும் சொல்லாதே, உன்னுடைய பலவீனத்தை யாரிடமும் சொல்லாதே. இவர்கள் என்ன சொன்னாலும் அவர்கள் உன்னிடத்தில் இருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை பற்றி பேசிவிடாதே. உனக்கு எது சரியென்று படுகிறதோ அதை மட்டும் செய். மற்றவர்களின் எண்ணங்களை ஒருபோதும் உன் வாழ்க்கையாக்கி விடாதே. யார் எதை என்ன சொன்னாலும் அதை செய்து விடலாம். உன் வாழ்க்கையில் எதையும் மற்றவர்கள் சாதித்து விடலாம் என்பதை போல நீ நடந்து கொள்ளாதே. உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிரு. உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை எல்லாம் பெரிதாக நினைத்துக் கொண்டு சந்தோஷத்தை அனுபவிக்க மறந்து விடாதே. எப்பொழுதுமே இந்த கருப்பன் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்றெல்லாம் அப்பா உன் வாழ்க்கையில் பல நல்ல வாக்குகளை தந்து கொண்டிருக்கின்றேன். நான் எத்தனையோ விஷயங்களை உன் வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்று உன்னிடம் வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றேன். எப்பொழுதெல்லாம் இவற்றையெல்லாம் செய்துவிடு என்று சொல்கின்ற உன் அப்பா ஓரிரு நாட்களாக உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்கின்றேன். அது என்ன விஷயம் என்று தெரியுமா? என் பிள்ளையே, நீ உணர்ச்சி வசப்படாதே என்று சட்டென்று கோபப்பட்டு விடாதே. யார் என்ன சொன்னாலும் உன்னுடைய உணர்ச்சி வசத்தை மட்டும் நீ அடக்கு. தேவையில்லாமல் கோபப்பட்டு உன் வாழ்க்கையில் உள்ள நல்லதை கெடுத்துக் கொள்ளாதே என்றுதான் சொல்கின்றேன். உன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி யோசிக்காமல் உனக்கு சரி என்ற பட்டதை மட்டுமே செய்து கொண்டிரு என்று அப்பா சொல்கின்றேன். உன்னை கோபப்படுத்தவும் உன்னை உணர்ச்சி வசப்படுத்தவும் மற்றவர்கள் முன் உன்னை கெட்டவனாக சித்தரிக்கவும் எப்பொழுதுமே உன்னை சுற்றி ஒரு சூழ்ச்சி நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது நேற்று நடந்தது, இன்று நடக்க வேண்டிய அர்த்தம் இல்லை என்று சொல்லாதே. இந்த அப்பா சொன்னால் அன்று மட்டும்தான் நடக்கும் என நீ நினைக்க கூடாது. இப்படி ஒரு சூழ்நிலை உன்னை சுற்றி இருக்கிறது, இப்படி ஒரு சூழ்ச்சி உன்னை சுற்றி நடக்கிறது என்று நான் சொல்லிவிட்டால் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? அதை விட்டுவிட்டு நேற்று கவனமாக இருந்தேன், இன்று கோட்டை விட்டு விட்டேன் என்று நீ சொல்லிவிட முடியாது. எனக்கு தெரியும் உன் வாழ்க்கையில் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று, எப்படி நடந்து கொள்கிறார்கள், உன்னை எப்படி நடத்துகிறார்கள் என்று, உன்னை எந்த நிலையில் வைத்திருக்கிறார்கள் என்று. நான் சொல்லும் பொழுது அதனை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக் கூடாது அல்லவா? அதனை நீ மிக எளிதாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில நல்ல விஷயங்களில் இருந்து ஒதுங்கிக் கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் ஒரு பத்து பேர் இருக்கக்கூடிய சபைக்கு மத்தியில் உன்னை அவமானப்படுத்த ஒருவர் துணியும் பொழுது இந்த தந்தையிடத்தில் நீ நல்லவனாக நிரூபிக்க அவசியமில்லை, நீ எதையுமே நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை என்றும் நீ நினைத்து விட்டாய். அங்கே நீ உன் உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் சரியா தவறா என்று கூட யோசிக்காமல் பேசிவிட்டாய். எனவே அந்த இடத்தில் உன்னுடைய பெயர் கெட்டுவிட்டதே என்பது அப்பாவின் வருத்தம் கிடையாது. என்னுடைய குழந்தையே, உன் நிலையை மறந்து விட்டாயே, உன்னை உன்னாலேயே கட்டுப்படுத்த முடியவில்லையே, உன்னுடைய மனது உன்னுடைய பேச்சையே கேட்கவில்லையே என்பதுதான் உன் அப்பா எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வருத்தமாகும். உன்னுடைய அப்பா என் பேச்சை கேட்டுவிட்டால் நிச்சயமாக உன்னுடைய கோபத்தை நீ கட்டுப்படுத்திக் கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள சூழ்ச்சிகளை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்பதை நீ சிந்தித்துக் கொண்டால் போதும். அதற்கு முன்பாக நீ என்னதான் நடக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அது உனக்கு நல்லதை கொடுக்காது. எவ்வளவுதான் நீ முயற்சி செய்தாலும் அது உனக்கு தடங்கல்களை மட்டும்தான் ஏற்படுத்திக் கொண்டிருக்கும். எவ்வளவுதான் நீ உனக்கான போராட்டங்களை போராடினாலும் கடைசியில் ஒரு நாளும் உனக்கு வெற்றி கிடைத்து விடாது. அதனால் என் பிள்ளை, உனக்கு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் சுற்றி உள்ள நபர்களின் சூழ்ச்சிகளை புரிந்து கொண்டு சரியாக நடக்க பழகு. என் பிள்ளையே, கோபத்தை எந்த இடத்தில் வெளிக்காட்ட வேண்டுமோ அந்த இடத்தில் மட்டும்தான் வெளிக்காட்ட வேண்டும். சில இடங்களில் உன்னுடைய உணர்ச்சிகளை உன்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் நாளை எந்த ஒரு விஷயத்திலும் உன்னால் ஜெயிக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை பெற வேண்டும். என்ன வேண்டுமோ அதனை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு கட்டத்திலும் நீ உனக்கான ஒரு விஷயத்தை இழந்துவிடக் கூடாது. உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது நிச்சயமாக உனக்கு நடக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்றால் இனிமேலாவது இது போன்ற விஷயங்களில் நீ அதீத கவனத்துடன் செயல்படு. அப்பாவின் அன்பு உன்னுடன் தொடர்ந்து வர வேண்டும் என்ற விருப்பம் இருந்துவிட்டால் மட்டும் போதாது. சொல்கின்ற விஷயங்களைப் போல பேசுகின்ற வார்த்தையிலும் என்ற செயல்களிலும் பிள்ளையாகிய நீ அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். அதீத கவனத்துடன் நீ இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள், தேடுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சுற்றி வந்து உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அது உனக்கு உடனேயே நடந்துவிடும் என்று நான் சொல்லிவிட முடியாதல்லவா? எல்லா சூழ்நிலைகளையும் உணர்ந்து கொண்டு யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் உன்னால் எந்த களங்கமும் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் போதும். இனி என்னாலுமே உன்னுடைய மனதில் இருக்கும் நல் எண்ணங்கள் படி உன் வாழ்க்கை உன்னை நல்ல பாதையில் அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இது போன்ற தவறுகளை எல்லாம் நீ செய்து விடாதே என்றுதான் உன் அப்பா நான் எச்சரித்துக் கொண்டிருக்கின்றேன். அப்பாவின் அன்பு உனக்கு நிச்சயமாக புரியும். என் அப்பா எதற்கு இந்த எச்சரிக்கையை தருகிறார் என்று நிச்சயம் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சாதித்து காட்டுவேன். என் பிள்ளைக்கு எது நல்லது என்று உணர்ந்து அதனை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். வெண்ணெய் திரண்டு வரும் பொழுது தாலியை உடைத்து விடக் கூடாது என்று சொல்லுவார்கள் அல்லவா? அதுபோலத்தான் அப்பா சொல்கின்றேன். நல்ல நேரம் ஆரம்பித்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இந்த கருப்பன் உனக்கு தர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இனிமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் உன்னுடைய கோபத்தை யாரிடமும் வெளிக்காட்டாதே. உனக்கான நல்லது கூட அந்த நேரத்தில் உனக்காக எதிராக திரும்பிவிடும். அதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். இனிமேல் இந்த தவறை மட்டும் நீ திருத்திக் கொண்டால் அப்பாவின் அன்பு உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் தொடர்ந்து வரும். என்றும் என்னுடைய அன்பை பெற்றுக்கொண்டு பல நல்ல விஷயங்களை நீ பெற்றுக் கொள்வாய். என் செல்லை பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் கிடைத்துக் கொண்டே இருக்கும்.